Hello friends, welcome to Thenkumar Kitchen. நம்ம இன்றைக்கி சூப்பரான mutton varuval தான் பார்க்க போகிறோம். ரொம்பவே எளிமையான முறையில் வீட்டில் இருக்கிற மசாலா வச்சு நான் mutton varuval செஞ்சுருக்கேன். இது நல்ல ரசம் சாதம், சாம்பார் சாதம் இதுக்கெல்லாம் ரொம்பவே சூப்பராக இருக்கும். வாங்க எப்படி செய்கிறதுங்கிறத பார்க்கலாம். ஒரு குக்கரில் மட்டன் எடுத்துக்கிறேன். ஒரு அரை கிலோ அளவு மட்டன் நான் இன்றைக்கி எடுத்திருக்கேன். நல்லா க்ளீன் பண்ணி சுத்தம் பண்ணி வச்ச அரை கிலோ மட்டனை குக்கரில் சேர்த்துக்கலாம். அரை ஸ்பூன் மஞ்சள் தூள் சேர்த்துக்கோங்க. இஞ்சி பூண்டு விழுது ஒரு ஸ்பூன் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு தண்ணி விட்டுட்டு நம்ம இதை ஒரு 7லேருந்து 8 விசில் வச்சு வேக வைக்க போகிறோம். குக்கர் போட்டு மூடிட்டு நல்லா 7லேருந்து 8 விசில் வரைக்கும் வேக விட்டு எடுத்துக்கலாம். நல்ல விசில்லாம் அடங்கிருச்சு. இப்போ ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். நல்லா மட்டன் வெந்திருக்கு. இப்போ நம்ம வறுவல் செய்கிறதுக்கு ரெடி பண்ணிக்கலாம். ஒரு கடாயில் தேவையான அளவு எண்ணெய் சேர்த்துக்கோங்க. நான் இன்றைக்கி நல்லெண்ணெய் தான் சேர்த்துருக்கேன். இதில் பட்டை, சோம்பு, 2 ஏலக்காய், 2 கிராம்பு அதெல்லாம் சேர்த்துக்கோங்க. இதோட கட் பண்ணி வச்ச சின்ன வெங்காயத்தை சேர்த்துக்கலாம். சின்ன வெங்காயம் போட்டு தாளிக்கும் போது ரொம்பவே வாசனையாக இருக்கும். இதோட கருவேப்பிலையும் சேர்த்துட்டு நல்லா வதக்கி விட்டுறலாம். மட்டன் வறுவலுக்கு சின்ன வெங்காயம் போட்டு வதக்கி செய்யும்போது ரொம்பவே சூப்பராகவே இருக்கும். நல்லா ஓரளவு நல்லா வதக்கி எடுத்துக்கோங்க. வெங்காயம் ஓரளவு நல்லா வதங்கி வரவும் நான் ஒரே ஒரு தக்காளி சேர்த்துக்கிறேன். இதில் தக்காளி அதிகம் சேர்க்க வேண்டாம், ஒரு தக்காளி சேர்த்தாலே போதும். அரை ஸ்பூன் மஞ்சள் தூள் சேர்த்துக்கோங்க. அரை ஸ்பூன் இஞ்சி பூண்டு விழுது சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு நல்லா சுருளை வதக்கி விட்டுறலாம். இந்த வெங்காயம், தக்காளி, இஞ்சி பூண்டு விழுதெல்லாம் பச்சை வாசனை போக நல்லா சுருளை வதக்கி எடுத்துக்கலாம். இப்போ இதில் வேக வச்ச மட்டனை நம்ம சேர்த்துக்கலாம். அந்த தண்ணியோடே சேர்த்துக்கோங்க.
இதில் தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம். 2 ஸ்பூன் மல்லித்தூள் சேர்த்துக்கிறேன். காரத்துக்காக சில்லி பவுடர் தேவையான அளவு சேர்த்துக்கோங்க. இதில் சீரகத்தூள் 1 ஸ்பூன் சேர்த்துக்கோங்க. வாசனைக்காக கறி மசால் பொடி 1 ஸ்பூன் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு நல்லா சுருளை வதக்கி விட்டுறலாம். மசாலா பொருட்கள் வீட்டில் இருக்கிற மசாலா பொருட்களை வச்சு சிம்பிளாகவே நம்ம mutton varuval சூப்பராகவே செஞ்சிடலாம். ரொம்பவே டேஸ்டியாகவே சூப்பராகவே இருக்கும். சிம்பிளாக செய்யணும்னா நீங்கள் இந்த மெத்தடில் செய்யுங்க, கண்டிப்பாக அருமையாகவே இருக்கும். நல்லா அந்த தண்ணியெல்லாம் வற்றி சுருளை வதக்கி வரணும். அப்போ தான் நமக்கு mutton varuval நல்ல ஒரு டேஸ்ட்டில் கிடைக்கும். நல்லா எண்ணெய் பிரிஞ்சு நல்லா சுருளை வதங்குற வரைக்கும் நம்ம வெயிட் பண்ணணும். அப்பப்போ கிளறி விட்டுக்கிட்டே இருங்க. நல்லா லோ ஃப்ளேமில் வச்சுட்டு சுருளை வதக்கி எடுத்துக்கலாம். நல்லா எண்ணெய் பிரிஞ்சு சூப்பராகவே mutton varuval அருமையாகவே ரெடியாகி வந்திருக்கு. இது செய்கிறதுக்கு ரொம்ப நேரம் ஆகாது. ரொம்பவே எளிமையான முறையில் சூப்பராகவே செஞ்சிடலாம் நம்ம. இதோட கருவேப்பிலை மல்லித்தழை போட்டுட்டு நம்ம சுருளை வதக்கி எடுத்துக்கலாம். அருமையான mutton varuval சூப்பராக சீக்கிரமாகவே நம்ம ரெடி பண்ணிட்டோம். இது சூடாக உள்ள சாதத்தில் இதை போட்டு சாப்பிடும்போது ரொம்பவே சூப்பராகவே இருக்கும். நீங்களும் இது மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். என்னோடய வீடியோவை தொடர்ந்து பாருங்கள். என்னோடய வீடியோ பிடிச்சிருந்துச்சின்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Okay friends, thank you.